குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த பதிவில் ஒருவருடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி என்ன செய்வார், அவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பன்னிரெண்டாம் இடம் ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து பார்க்கும்போது இறுதியான கட்டம், வாழ்க்கையோடைய கடைசி பகுதிகளில் ஒருத்தர் எப்படி இருப்பார்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு தான் பன்னெண்டாம் இடத்தை குறிக்கிறது. அதுபோல் ஒருத்தருடைய கர்மா இந்த ஜென்மத்தோட முடியறதா, இல்லை அவர் மீண்டும் பிறப்பாரா, இல்லை அவருக்கு பிறவியே கிடையாதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதும் இந்த பன்னெண்டாம் இடத்தை வச்சு தான் நாம் சொல்லவும். அதே போல் ஒரு மனுஷனுடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தாலே தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்க்கும்போது இந்த பாதங்கள், கால் பகுதி, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் பன்னெண்டாம் இடம் தான். பகலில் தொடங்கி இரவு முடியும் போது இந்த இரவு நேர தூக்கம், ஒருத்தருக்கு சவுண்ட் ஸ்லீப் இருக்குமா இல்லை தூக்கத்தில் பல பிரச்சனைகள் இருக்குமா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் பன்னிரெண்டாம் இடம் தான். ஒருத்தருக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தண்டனைகள், அரசாங்க தண்டனைகள், அரசாங்க சலுகைகள், நன்மை தீமை, இதெல்லாமே இந்த பன்னிரெண்டாம் இடத்தை நோக்கி தான் இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்தோட சுப கிரகங்கள் அமையப்பெறும்போது அவங்களுக்கு நல்ல சுப பலன்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு பன்னெண்டில் கேது இருந்தார், குரு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிறவியோட மோட்சம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இனி அவருக்கு அடுத்த பிறவி கிடையாதுங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த பன்னிரெண்டாம் இடத்தோட சுப கிரகங்கள் தொடர்பு ஏற்படும் போது சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே விரயங்களை கூட குறிக்கிறது. நம்ம செய்யக்கூடிய செலவுகள், நமக்கு எவ்வளோ பொருள் கிடைச்சாலும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறத அந்த கணக்கை வந்து இந்த பன்னெண்டாம் இடம் தான் சொல்கிறது. இவருக்கு பணம் கையில் தங்குமா இல்லை அதிகம் விரயமாகுமான்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே பன்னெண்டாம் இடத்தை வச்சு தான் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தோட கிரகங்கள் சம்பந்தப்பட்டாலே விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களோட சம்பந்தம் ஏற்படும் போது விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. சுப விரயங்கள் சொல்லக்கூடிய திருமணத்துக்காக செலவு பண்றது, ஒரு ஆலய வழிபாட்டுக்காக செலவு பண்றது, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுபோல் அன்னதானம், மற்றவங்களுக்காக சேரிட்டி பண்றது, இப்படிப்பட்ட சுப செலவுகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே இந்த பன்னிரெண்டாம் இடத்துல பாவர்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படும். பொருட்கள் காணாமல் போகிறது, திருட்டு போகிறது, தொலைஞ்ச பொருள் கிடைக்காம இருக்கிறதுனால நம்ம திருப்பியும் வேற ஒரு பொருள் செலவு பண்ணி வாங்குறது, பயனற்ற நேரத்தை கழிக்கிறதும் பயனற்ற விரயங்கள் நம்ம செய்யறது. ஒரு சில பேர் சூதாட்டத்துக்காக பணத்தை இழப்பாங்க. இப்படி வாழ்க்கையில் தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படக்கூடியதும் பாவகிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் அந்த லக்னத்தோட பன்னெண்டாம் இடத்து அதிபதியை வச்சு தான் நாம ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும். சுய ஜாதகம், சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதை சார்ந்த நட்சத்திரம், நடப்பு தசா தசாபுக்திகளை வச்சு தான் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த பதிவில் ஒவ்வொரு லக்னத்துக்கும், இப்போ செவ்வாய் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் வந்து மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதி அதிபதியாக வராரு. அப்போது ஒரு கிரகம், அந்த கிரகம் தொடர்பான வீடுகள், அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி எப்படிப்பட்ட ஒரு செயல்களை கொடுப்பாருங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல செவ்வாய் லக்னக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி எப்படிப்பட்ட பயன் கொடுப்பாருங்கிறத பார்க்குறோம். செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிக லக்னங்களுக்கு அதிபதியாக வராரு. மேஷ லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக குருவும், விருச்சிக லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் சுக்கிரனாகவும் வராரு. அப்போ ரெண்டு சுப கிரகங்கள் தான் வந்து செவ்வாயுடைய லக்னக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக வர்றதுனால பொதுவாகவே இவங்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ மேஷ லக்னக்காரர்களாக இருக்கட்டும், விருச்சிக லக்னக்காரர்களாக இருக்கட்டும், இப்போ செவ்வாயுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய லக்னமாக வச்சு பிறக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏற்படக்கூடிய செலவுகள்லாம் அதிகமாகவே சுப செலவுகளாக தான் இருக்கும். அவங்க பண்ணக்கூடிய செலவுகளுக்கெல்லாம் ஒரு நியாயமும் இருக்கும். வீண் விரயங்கள் பண்ண மாட்டாங்க. ஸோ இது மேஜர் பாயிண்ட். ஒருவேளை பன்னிரெண்டாம் இடம் ராகு சனி போன்ற பாவர்களால் சூழப்பட்டால் அதிக பாவத்துவம் அடைஞ்சால் மட்டும் அவங்க ஒரு வீண் விரயங்கள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொதுவாகவே இந்த பன்னிரெண்டாம் இடத்துல எந்த ஒரு கிரகமோட தொடர்பு இல்லை, எந்த சுப கிரகங்களுடைய பார்வையும் இல்லை, பாவ கிரகங்களுடைய தொடர்போ பார்வையோ இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியோட சுபத்துவம் அதிகமாகவே வரும். அப்போ அவங்களுக்கு சுப விரயங்கள், நிறைய ஆலய திருப்பணிகளுக்காக பணம் செலவு பண்ணக்கூடிய யோகம், நிறைய சேரிட்டி ஒர்க்லாம் பண்ணுவாங்க. சொந்த வீடு, வண்டி வாகனங்கள்லாம் அவங்களுக்கு அதிக சேர்க்கை இருக்கும். அதுக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. தன்னுடைய ஜென்ரேஷன் அதை அனுபவிக்கிற அளவுக்கு அவங்களுடைய செலவுகள் இருக்கும். இப்போ இவங்க ஒரு வீடு கட்டி வச்சாங்கன்னா அவங்களுடைய பரம்பரையும் அந்த வீடை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க செய்யக்கூடிய செலவுகள்லாம் வந்து தன்னுடைய சந்ததிகளுக்கு போய் சேர்ற அளவுக்கு நல்ல சிறப்பாக ஒரு சுப செலவுகளாகவே அமையும். அதே போல் இவங்களுக்கு கர்மாங்கிறது குறைஞ்சு அவங்களுக்கு பிறவிங்கிறது கம்மியாகிறதுக்கான சான்சஸ். இப்போ பெ பெரும்பாலும் இப்போ சுக்கிரன், குரு போன்ற சுபகிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்பே இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மறுபிறவி இருக்காது. நான் சொல்கிறதெல்லாம் பன்னெண்டாம் இடத்து அதிபதியை மட்டும் வச்சு சொல்கிறேன். அதே பன்னெண்டாம் இடத்துல இந்த நவ கிரகங்களில் ஒரு தனிப்பட்ட கிரகமாகவோ இல்லை ஒரு கூட்டு கிரகங்களாகவோ இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் சுப கிரகங்களோ பாவ கிரகங்களுடைய பார்வையோ தொடர்போ ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. பட் இதெல்லாம் தனி வீடியோவாக தான் சொல்ல முடியும். ஏன்னா இதில் அந்த பலன்களை மிக்ஸ் பண்ண முடியாது. பன்னெண்டாம் இடத்து அதிபதி எப்படிப்பட்ட ஒரு செயல் கொடுப்பானுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். பெரும்பாலும் டிஸ்டர்பன்ஸே இல்லாத நல்ல சவுண்ட் ஸ்லீப் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு கனவுகள் கூட பார்த்தா நல்ல ஒரு சுப கனவுகள் அதிகமாக இருக்கும். ட்ரீம் நல்லா இருக்கும். வாழ்க்கையில் நிறைய பாசிட்டிவ் ட்ரீம்ஸ் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். பாதங்களில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் சில நேரங்களில் அவங்க சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு பயணமோ இடம் விட்டு இடம் போகக்கூடிய சூழல்லாம் இருக்கும். சுபகிரகங்கள்லாம் பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு ஏற்படும் போது அவங்களுக்கு அந்த தசை தசா புக்தி வர காலத்துலலாம் பார்த்தோன்னா அவங்க ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. படிக்கிறதுக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாடு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை ஒரு வயதான காலத்தில் பிள்ளைகளை போய் பார்க்கறதுக்காவது ஃபாரின் போகிறதுக்கான சான்சஸ் வரும். அப்படி இல்லைன்னா கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் அடிக்கடி போயிட்டு வரதுக்கான சூழ்நிலை கூட சில பேருக்கு ஏற்படும். மேஷ லக்னம் எடுத்தோம்னா குரு ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாக வராரு, பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வராரு. அதனால் தந்தையாருக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய சூழலும், ஸ்பிரிச்சுவலாக நிறைய விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழல்லாம் இருக்கும். இவங்க ஆலய திருப்பணிகளுக்காகவோ கலாச்சார மேம்பாட்டுக்காக சில பேர் செலவு செய்யக்கூடிய சூழல்லாம் இருக்கும். இப்போ தான தர்மங்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க. அப்பா அப்பா வழி சொந்தங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. ஃபிக்ஸட் அசட்ஸ், தந்தையார் வழி சொத்துக்களை வந்து பராமரிக்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட சூழல்லாம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் விருச்சிக லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக வராரு. அதே சுக்கிரன் ஏழாம் அதிபதியாகவும் வர்றதுனால பெரும்பாலும் விருச்சிக லக்னக்காரர்கள் தன்னோட மனைவி வழி சொந்தங்களுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. அது பாசிட்டிவ் செலவாக இருக்கும். மனைவியுடைய சொந்தத்தில் இருக்கிறவங்களுக்காக திருமணம் பண்ணி வைக்கிறது, அவங்களுக்காக ஒரு நன்மை செய்கிறது, அவங்களுக்காக ஒரு வீடு கட்டி கொடுக்கறது, டொனேஷன் கொடுக்கறது, இப்படிப்பட்ட சுப செலவுகள் மனைவி வழியாக அவங்க பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அப்போ செலவுகள் பார்க்கும்போது மேஷத்தில் மேஷ லக்னமாக பிறக்கிறவங்களுக்கு தந்தையார் தந்தையார் வழி சொந்தங்களுக்காக செலவுகளும் சுப செலவுகளாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. விருச்சிக லக்னம் அப்படின்னா மனைவி மனைவி வழி சொந்தங்கள், அதே போல் தாயார், இவங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய சூழல்லாம் இருக்கும்.